ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே. அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னை அருளிய வேள்வி முறைகளிலும் வழிபாட்டு முறைகளிலும் மிகப்பெரிய ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து வகிக்கிறது இந்த மந்திர வழிபாடு. மந்திரத்தின் பொருள் உணர்ந்து வந்து நம்ம படிப்பதன் மூலமாக அதனுடைய பலன்களை நம்ம முழுமையாக அடைவது என்பது சாத்தியமாகிறது. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இதன் வரிசையில் பன்னிரெண்டிலிருந்து நாற்பது மந்திரங்கள் வரை தேவியினுடைய ஆதிபராசக்தி அன்னை ஆதிபராசக்தியினுடைய வர்ணனை சிரசாதி பாதமாக வந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் வரிசையில் இருபத்தி ஓராவது மந்திரம் ஓம் கதிர்மதி தோடுகள் அணிந்தாய் போற்றிவோம். இந்த மந்திர விளக்கத்திற்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி ஆஹ் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தெட்டு போற்றி மலர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பல தத்துவங்களை வந்து புலவரையா வந்து உள்ள வச்சு அம்மா அவங்கள எழுத வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதில் பல தத்துவங்கள் இருக்கிறது. ஒன்று, இது நம்ம ஈஸ்வர தத்துவம். ஈஸ்வர தத்துவம்னு நம்ம சொல்லும் பொழுது ஆஹ் சிவன் மற்றும் பார்வதி அவர்கள், அவர் வந்து அன்னை ஆதிபராசக்தி பார்வதியாக இருக்கும் பொழுதுதான் இந்த ரூப வர்ணனையை பற்றி நம்ம சிந்திக்க முடியும். ஒரு படி மேலாக இப்ப வந்து ஈஸ்வர தத்துவத்திற்கும் மேலாக இருப்பது பிரம்ம தத்துவம். பிரம்மம் பிரம்மம் எனும் ஓர் பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் வரும். பிரம்மம் அப்படின்றதுக்கு உருவம் இல்லை. இப்ப நம்ம ஒன்னுல இருந்து பன்னெண்டு மந்திரங்கள் வரை பார்த்தது பிரம்மத்தின் பற்றிய குறிப்பு. பிரம்மத்தை பற்றி குறிப்பு முடிஞ்சது. அதற்கு கீழே இருப்பது ஈஸ்வர தத்துவம். ஈஸ்வர தத்துவத்துல வந்து நம்ம குறிப்பாக சக்தி வழிபாடை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது ஈஸ்வரனுடன் இருக்கும் பொழுது பார்வதி அவங்களுடைய ஆதிபராசக்தி அந்த ரூபத்தில் இருக்கும் பொழுது என்ன ரூபத்தில் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த பன்னெண்டுல இருந்து நாற்பது மந்திரங்கள் குறிப்பாக வந்து இந்த தேவியின் வர்ணனை, ரூப வர்ணனை பற்றி நம்ம குறிப்பிடும் பொழுது ஏன் அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இங்க எதற்காக வந்து ரூப வர்ணனை கொடுக்க வேண்டும்? ஏன் வந்து பிரம்மத்தை வந்து அப்படியே வந்து டிஃபைன் பண்ணிட்டு போக வேண்டாமா? ஏன் வந்து ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி ஏன் ஈஸ்வர தத்துவத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கலாம்.
ஆஹ் இப்ப நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் பிரம்மம் வந்து ஒரு ஃபார்ம்லெஸ், அது ஒரு அப்டிராக்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து ஆஹ் எந்த ஒரு உருவமும் இல்லாத ஒரு தன்மை. அந்த நிலையில வந்து கடவுளை உணர்வது அப்படின்றது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆஹ் அதனாலதான் வந்து பிரம்மம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரம்மம் எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு மேல இருக்கு, அவ்வளவுதான். அவ்வளவுதான் வந்து கருத்து. அதற்கு மேல நம்ம உள்ள போகக்கூடாது. பிரம்மத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வர தத்துவத்துலதான் வந்து இறைவன் வந்து ஒரு மனித வடிவம் எடுக்கிறார்கள். அந்த மனித வடிவம் வந்து எடுக்கும் பொழுதுதான் அந்த இறைவனை பற்றி நம்மளால சிந்திக்க முடியும். நமக்கு ஒரு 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 வடிவம் கிடைச்சிருக்கு, அந்த வடிவத்தை வச்சு நம்ம தியானம் பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், நமக்கு தேவையானதை கேட்கலாம், பேசலாம். அந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனலா வந்து நம்ம நம்ம வந்து வச்சிருக்கும் பொழுது நமக்காக நம்மளுடைய அறிவு சிற்றறிவு, நம்ம சிற்றறிவுக்கு விளங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த ஈஸ்வர தத்துவம் நமக்கு கொடுக்கிறது. அதன் வரிசையில தான் அந்த ரூபவர்ணனை பார்த்து கொண்டு வருகிறோம். இருபத்தி ஓராம் மந்திரத்தை பத்தி சிந்திப்போம். முதலில் உள்ள பிரணவத்தையும் நேர்தியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டு நடுவில் உள்ள மூன்று ம எழுத்து மூன்று வார்த்தைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். கதிர்மதி தோடுகள் அணிந்தாய் போற்றிவோம். இதுல முதல் வார்த்தை கதிர்மதி. இது வந்து ரெண்டு வார்த்தைகளோட இணை வார்த்தை. இது கதிர் அப்படின்னா வந்து சூரியன், மதி அப்படின்னா சந்திரன். கதிர்மதி தோடுகள் அணிந்தாய் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது கதிர் ச- சூரியனை போலவும் சந்திரனை போலவும் தோடுகளை அணிந்த அணிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை ஆதிபராசக்தி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம இந்த மந்திரம் வந்து குறிப்பிடதா சொல்றோம். இப்ப வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம். முதல்ல வந்து ஆஹ் சிரசு எப்படி இருக்கு, முடி எப்படி இருக்கு, நெற்றி எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் கண்கள்லாம் எப்படி இருக்கு, புருவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கொண்டு இந்த வரிசையில வந்து இப்ப காதுகளுக்கு வரும். இந்த காதுகள் பற்றி சொல்லும் பொழுது காதை பற்றி விவரிக்கல, அதுதான் இப்ப நம்ம பார்க்கணும். காது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவரிப்பது இல்லை, எதுலையுமே இல்லை. இப்ப நம்ம சௌந்தர்ய லஹரி எடுத்து பார்த்தாலும் சரி, இல்ல லலிதா சஹஸ்ரநாமம் எடுத்து பார்த்தாலும் சரி, தேவியினுடைய காது வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வர்ணனையுமும் இல்லை. ஆனால் அவள் அழிந்து கொண்டிருக்கும் தோடுகளின் சிறப்பு பற்றி தான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் வந்து புலவர் எங்கேயும் சொல்லியிருக்கார். இந்த சூரிய சந்திரர் அப்படின்ற உவமை வந்து நிறைய இடத்துல வரும். இப்ப வந்து இப்ப ஈஸ்வர தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப தேவியினுடைய கண்கள் சூரிய சந்திரன், தேவியினுடைய தோடுகள் சூரிய சந்திரன், அதே போல தேவியினுடைய மார்பகங்கள் சூரிய சந்திரன், அதே போல வந்து தேவியினுடைய இரு கைகள் வந்து சூரிய சந்திரர்களாக இருக்கிறார்கள் சொல்லிட்டு நிறைய உவமைகள் அந்த சூரிய சந்திரரை வச்சு வரும். இது வந்து லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி குறிப்பிடுது அப்படின்னா, தாட்டங்க யுகலி பூத தபனோட்டுப மண்டலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு மந்திர வரி வருகிறது.
இதை நம்ம பிரிச்சோம், இப்ப அக்ஷரம்னா நம்ம பிரிச்சோம் அப்படின்னா வந்து தாட்டங்க, தாடங்கம் அப்படின்னா வந்து ஒரு சில இடத்துல வந்து என்ன வந்து நம்ம குறிப்பிடுறாங்க அப்படின்னா வந்து தேவியினுடைய காதுகள் அணிந்திருக்கக்கூடிய தோடுகள், அதுதான் நம்ம போற்றி மலர்கள் சொல்லுது. இன்னொரு உவமை, இன்னொரு உவமை அப்படின்னா இப்ப வந்து தமிழ்நாட்டு பெண்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இதே நீங்க வந்து ஆந்திர பிரதேசம் இல்லை வந்து கர்நாடகம் அந்த மாதிரி நாடு அந்த மாதிரி ராஷ்டிரத்துக்கெல்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா வந்து அவர்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய திருமாங்கல்யம் வந்து ஒரு மாதிரி ஓவலா இருக்கும். சூரிய சந்திரர்கள் நம்ம வரையும் போது சர்க்கிளா நம்ம வரையும் போது அது மாதிரி இருக்கும். ஆஹ் சில உவமைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா அது இரண்டும் வந்து சூரிய சந்திரர்கள், அந்த தான் அதுதான் வந்து தாடகங்கள், அது வந்து ஈஸ்வரன் கொடுத்த ஆஹ் தாடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துகள் உவமைகள் வருது. இந்த தாடங்க பெருமையை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் ஒரு கதை வந்து நான் இப்ப சொல்றேன். இப்ப வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து ஆஹ் பாற்கடலை தேவர்களும் ஆஹ் இந்த பக்கம் வந்து அசுரர்களும் சேர்ந்து கடைந்தார்கள். மகாவிஷ்ணு வந்து கூர்ம அவதாரம், அதாவது ஆமையாக உருவெடுத்து அந்த அந்த மலையை தாங்கினால், அந்த பர்வத மலையை தாங்கினால் வாசுகி பாம்பை வந்து நாணாக பயன்படுத்தி இரண்டு பேரும் பாற்கடலை கடைந்தார்கள். முதலில் வெளிப்பட்டது விஷம். அதை சிவபெருமான் அறிந்து விடுகிறார். சிவபெருமான் அறிந்தி அவர் உடம்பு ஃபுல்லாக பரவாம வந்து அவர் கழுத்தை வந்து பார்வதி தேவி இருக்க பற்றி கொள்கிறார். அதனால அந்த விஷம் வந்து அவர் தொண்டையில் போய் சேர்கிறது. அதற்காக அதற்கு பின்பு அவருக்கு நீலகண்டன் என்று பெயர் வருகிறது. இது ஒரு பக்கம், இது ஒரு ஸ்டோரி. அதுக்கப்புறமா வந்து இந்த அமுது வெளியே வருது. அமுதோட சேர்ந்து மகாலட்சுமி, அதே போல வந்து அஷ்டமங்கலங்கள் என்று கூறக்கூடிய மங்கள பொருட்கள் எல்லாம் வெளியே வருது. யானை, குதிரை, அதுக்கப்புறம் கல்ப விருட்சம், அதுக்கப்புறம் காமதேனு, இதெல்லாம் வந்து அந்த பாற்கடல்ல இருந்து வெளியே வருது. அமுது வந்து நடக்குது. இப்ப இப்ப வந்து சமண மதத்துல ஒரு கொள்கை உண்டு, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொள் ஒரு கொள்கை. அது வந்து நிறைய சைவ சித்தாந்தம் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது. அதே போல வந்து நிறைய சித்தாந்தங்கள் இந்த ஊழ்வினையை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சித்தாந்தங்கள் நம்புகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சமண மத கொள்கையான ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அதன்படி அந்த வாசுகி பாம்பை வந்து நானாக பயன்படுத்தி தேவர்களும் அசுரர்களும் அந்த பாற்கடலை கடந்த போது அந்த பாம்புக்கு வந்து நிறைய வலிகள் ஏற்படுத்துது. அது ஒரு அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜீவன். அந்த ஜீவனை வந்து துன்புறுத்தியதுனால ஒரு கர்ம வினை வந்து அந்த தேவர்கள் மேல வருது. அவர் அசுரர்களுக்கு அமுதம் கொடுக்கப்படவில்லை. இது ஒரு கதை இருக்கட்டும். அந்த கர்ம வினை வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஒரு காலத்துல வந்து அமுதம் உண்டாலும் தேவர்கள் அனைவரும் அழிந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து ஊழ் பிரளய காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வரும்பொழுது தேவர்கள் மொத்தமா அழிந்து விடுகிறார்கள். அந்த தேவர்கள் அழிந்து விடும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா சிவபெருமான் மட்டும் அழிவதில்லை.
அழியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்தம் வருது. ஏன் அழியவில்லை அப்படின்னா ஈஸ்வர தத்துவத்தை இங்க கொண்டு வருகிறார். இப்ப ஆதிசங்கராச்சாரியார் எழுதிய சௌந்தரிய லகரியில தாடங்க மகிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தான்சா ஒண்ணு வருது. அது வந்து சௌந்தரிய லகரியின் இருபத்தி எட்டாவது பாடல்ல வருது. தபச்சரணி தாட்டங்க மகிமா. ஏன் வந்து ஈஸ்வரன் அழியல அப்படின்னா தேவியினுடைய தாடகங்கள் அவரை காப்பாற்றியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வருது. அதனால தேவியினுடைய காதங்களை நம்ம பார்க்கும் பொழுது அந்த தாடங்களை தாடகங்களை நம்ம பார்க்கணும். அந்த பார்க்கும் பொழுது அந்த தாடகங்கள் வீசும் ஒளி, சூரியனும் சந்திரனும் சொல்கிறாங்க, அதுல இருந்து நம்ம மேல படும் ஆஹ் கதிர்வீச்சுகள் வந்து நமக்கு ரொம்ப வந்து ஞானத்தையும் அறிவையும் வழங்குவதாக இந்த மந்திரம் நமக்கு அமைகிறது. அதனால்தான் வந்து குறிப்பிட்டு இங்க மதின்றத ஏன் வந்து திங்கள்னு உபயோகப்படுத்திருக்கலாம், இல்ல கதிர் சந்திரன்னு உபயோகப்படுத்திருக்கலாம். ஏன் வந்து குறிப்பிட்டு கதிர் மதி மதின்னு வந்து புலவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா மதினா இன்னொரு அர்த்தம் வந்து ஞானம். ஸோ அதனால வந்து தேவியினுடைய தாரகங்களை நம்ம பார்ப்பதால வந்து நமக்கு வந்து அறிவு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கதை. இது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். எப்படி வந்து வந்து தேவி வந்து தினமும் வந்து அன்னை ஆதிபராசக்தி கருவறை பணி செய்யறவங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காதணியை வந்து அணிகிறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் பார்த்தா எனக்கு அறிவு வளருமான்றது க கருத்து இல்லை. இது ஒரு ஸ்டெப்பு மேலாக நம்ம போய் என்ன பார்க்கணும் அப்படின்னா நம்ம காதுகளை வந்து விருது நம்ம காதுகளை வந்து திறந்து வைத்திருக்கணும் அப்படின்னு வந்து அதுதான் பொருள். நம்ம பேசுவதை குறைத்து கேட்பதை அதிகமாக்கும் பொழுது நம்மளுடைய ஞான ஞானம் வந்து வளர்கிறது. இது வந்து அம்மாவும் அருள்வாக்குல வந்து சொல்லியிருக்கிறாங்க, அமைதியாக இருப்பது தான் வந்து ஆஹ் ஆன்மாவின் இயல்பு நிலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு அருள்வாக்கு சொல்வதுண்டு. மௌனத்தை கடைபிடிக்கிறார்கள் அப்படின்னா மௌனம் வந்து அம்மா ஏன் வந்து நம்ம கடைபிடிச்சு காட்டுகிறார்கள் அப்படின்னா பேசுவதை குறைத்து கேட்பதை அதிகமாக்க வேண்டும். அதுதான் இந்த தாடகங்கள். தேவியினுடைய ஒவ்வொரு பாதங்க ப பாகங்களை பற்றி நம்ம சிந்தித்து கொண்டு வரும் பொழுது அந்த பாகங்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இந்த மந்திரம் நமக்கு விளக்குகிறது. ஆஹ் அதுதான் வந்து இந்த சூரியன், அதுதான் வந்து குறிப்பிட்டு வந்து புலவர் சூரியன், அதே மாதிரி கதிர், மதி அப்படின்னு வந்து பயன்படுத்துவதற்கான காரணம். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் கதிர்மதி தோடுகள் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.